அடுத்துங்க சார் மிளகு.
ம்.
மிளகு வந்து என்னென்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகுதுங்க சார்? போன 2-3 நிகழ்ச்சிக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோங்க சார்.
பார்த்தோம். ஆமாம்.
அது ஒரு அடிஷ்னலாக பேசிகிட்டு இருந்தாங்க சார். இப்போ மிளகை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக சொல்லுங்கள் சார்.
மிளகு வந்து நமக்கு காய்ச்சலுக்கான ஒரு சிறந்த மருந்து. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அது தொண்டை கட்டுக்கு நல்லாகுது, சளிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மிளகு வந்து ஒரு காய்ச்சலுக்கான ஒரு முக்கிய மருந்தாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது முக்கியமான மருந்துகளில் மிளகு வந்து சேருதுமா. அது உங்களுக்கு தெரியும், திரிகடுகுன்ற ஒரு இதில் நமக்கு மருந்துகளே சேருது.
ஆமாங்க சார்.
அடுத்து மிளகு வந்து சிறந்த புண்ணாற்றியாகவும் செயல்படுதுமா. அது நம்ம ஏற்கனவே மஞ்சளுக்கு சொல்லியிருக்கிறோம். மிளகு வந்து புண்ணாற்றியாகவும் செயல்படுது. அது இல்லாமல் மிளகு வந்து ஒரு சிறந்த ஆன்டிடோட்டாக நமக்கு வந்து செயல்படுதுமா. ஆன்டிடோட்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது வந்து சிறந்த விஷத்தன்மை நீக்கி மிளகு. ஆமாம், அதனுடைய பயன்பாடு நான் ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
அதுவே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த விஷத்தன்மையை போகக்கூடிய ஒரே மூலிகை மஞ்சள் தான்.
மிளகு.
மிளகு பற்றி இந்த தகவல்கள் ஏற்கனவே அரிய தகவல்கள் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க சார்.
ஓகேம்மா.
இப்போ மிளகு வேறு எதுக்காவது யூஸ் ஆகுதாங்க சார்? இந்த மாதிரி செரிமானம், ஜீரணத்துக்காக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மிளகு வந்து நம்ம மற்ற மூலிகைகளோட சேர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது செரிமானம், விக்கல் இந்த மாதிரியான வயிற்று உபாதைகளுக்கு முக்கியமாக பயன்படுதுமா.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம். நன்றி நன்றி.
அடுத்து பார்க்கலாமாங்க சார்?
அடுத்து பார்க்கலாம்.
கடுகுங்க சார்.
ஆ.
நம்ம வந்து இப்போ மஞ்சள், மிளகு அந்த மாதிரி வந்து நம்மளோட சமையலுக்கு வந்து எல்லா விஷயத்திலுமே போடக்கூடிய ஒன்றுங்க சார். நம்ம உணவில் வந்து சேர்த்திக்கிறதுங்க சார்.
ஆமாம்.
அது எது எதுக்கெல்லாங்க சார் யூஸ் ஆகுது?
கடுகு வந்து ஒரு சிறந்த ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பயன்படுதுமா.
கடுகுங்க சார்.
கடுகு எண்ணெய் வந்து ஒரு முக்கியமான ஒரு மருந்து பொருளாக பயன்படுது. அதில் முக்கியமான சில வேதிப்பொருட்கள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது அந்த ஸ்கின் டிசீஸ்க்கும் அது ஆகுது. அதே சமயத்தில் வயிற்று பொறுமல், வயிற்று செரிமானம் இதுக்காகவும் நம்ம பயன்படுது. அது ஏன் சமையலறையில் பயன்படும் பொழுது சமையலறையில் பயன்படுதலாம் பெரும்பாலும் வயிற்றுக்கு ஒரு நல்ல ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு அந்த மந்தத்தன்மையை போக்கக்கூடியது. இதெல்லாமே அந்த கடுகு எண்ணெய்க்கு, கடுகுனுடைய சூரணத்துக்கு இது எல்லாத்துக்குமே நல்லா பயன்படுதுங்கம்மா கடுகு.
ஓகே. அந்த குன்மம், அந்த வாத நோய்க்கெல்லாம் இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க சார். அது உண்மைங்களாங்க சார்?
ஆமாம், அதுதான் அந்த அந்த வயிறு சம்மந்தப்பட்டதுன்னும் போது அது எல்லாமே வந்துடுது. குன்மம்னாவே 8 வகை குன்மம் இருக்குமா. அந்த 8 வகை குன்மத்திலேக்குமே இந்த கடுகு வந்து ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது. வாத நோய்களுக்கு கண்டிப்பாக அந்த கடுகு வந்து ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. அது பல வகை மருந்துகளில் இந்த வாத சூரணம்னு சொல்லுவோம், அதுலேயும் சேருது. அதனால அந்த வாத சுர குடிநீர் அதுலேயும் சேருது. ஸோ அந்த ஒரு துணை மருந்தாக இது முக்கியமாக நம்ம பயன்படுத்தணும் எல்லாத்துக்குமே.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
ஒரு சிறு இடைவெளிக்கு பிறகு பார்க்கலாங்க சார்.
எஸ் எஸ்.